இந்த நாளுக்குரிய ஆசீர்வாத வசனம் உபாகமம் 9:5. கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். நிபந்தனை அதே வசனம், உன் நீதி நிமித்தமும் உன் இருதயத்தினுடைய உத்தமத்து நிமித்தமும் நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. கானானியரை துரத்தி தன் ஜனங்களுக்கு தேசத்தை கொடுத்த போது இது எங்களால் ஆனதன் பெருமைப்படாம தேவனை மகிமைப்படுத்தினார்கள். உங்களுக்கு கொடுக்கும் வாக்கை நிறைவேற்ற உங்கள் எதிரிகளை துரத்தி தேசத்தை தேவன் சுதந்தரிக்க செய்யும் போது இது என்னால் ஆனதுன்னு மகிமை திருடாமல் தேவனுக்குரிய மகிமை தேவனுக்கு கொடுக்க அதிக ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஆசீர்வாதத்துல அப்பத்தான் நிலைச்சிருக்க முடியுங்க. ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் உமக்கு கொடுக்கும் மகிமை நான் திருடாமல் உம் வாக்கு தத்தத்தை முழுமையாய் சுதந்தரிக்க கிருபை தாரும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.